சலாட். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, தேவனிடம் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் மாசத்து மேலான கிருபைக்காய் தேவனுக்கு நன்றி சொல்றோம். இந்த நாள் வசனத்தை நம்மை பார்த்தோம் என்று சொன்னால், யோவான் பதினொன்றாம் அதிகாரம் நாற்பதாம் வசனம், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பாய் என்று உனக்கு நான் சொல்லவில்லையா? ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். நம்முடைய வாழ்க்கையில் எந்த நிலைமையிலும் எப்பொழுதுமே கூட ஜீவனுள்ள தேவனாய் கர்த்தர் மேல் நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு அவர் எனக்கு செய்வார் என்று சொல்கிற எதிர்பார்ப்போடு கூட காத்திருப்போம். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற தடைகளை மாற்றி நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். சோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, சோத்தரிக்கிற அன்பான இயேசு சுவாமி தேவரே, உம்மை விசுவாசிக்கிறோம், உம்மை தேடுகிறோம், உம்மை பின்பற்றுகிறோம். அவையானவரும் விசுவாசிக்கிற ஒவ்வொருவர்களுக்கும் பரலோகத்தின் நன்மைகள் அற்புதங்களை கொடுக்கிற தேவனாய் கர்த்தர் ஆண்டவரே, எங்கள் வீடுகளில் இருக்கிற தடைகள் கட்டுகளை மாற்றப்பட ஆண்டவரே, உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு பரிபூர்ண அற்புதங்களப்பா. பலவீனங்கள், சோர்வுகள், போராட்டங்கள் கர்த்தர் நன்மை கொடுத்த கர்த்தரை விசுவாசித்து கர்த்தரை தேடின கர்த்தர் எனக்கு நன்மை செய்தார் என்று சொல்லி எங்கள் பிள்ளைகள் நினைக்கத்தக்கதான சொல்லத்தக்கதான அற்புதங்கள் ஆசீர்வாதங்களை காணிச்செங்க பொறுப்படுங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.